வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. இது பவர் வீடர் வச்சிருக்க விவசாயி உங்களுக்கான வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் போயிடுச்சு, அதை தான் மாற்றிட்டு இருக்கோம். ஸோ இதை எப்படி ஈஸியாக மாற்றலான்றதை தான் நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய். சொந்தங்களே, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் வீடர் வண்டியில் நேற்று களை வெட்டிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடோட ஆயில் சீல் போயிடுச்சு. ஸோ அந்த ஆயில் சீல் நம்ம இன்றைக்கி மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கீர் ஆயிலை கழட்டி உருவணும். ஸோ கழட்டி உருவிட்டு தான் நம்ம இது பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் மாற்ற முடியும். நம்ம எதுவும் மெக்கானிக்லாம் தேவையில்ல, நம்மளே தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம ஆயில் கழட்டி விட்டுக்கலாம். இங்கே வா, ஆயில். இந்த மாதிரி ஒரு பக்கெட் வச்சு ஆயில் கழட்டி விட்டுக்குங்க. வேறு எதனா வேறு அதெல்லாம் கழட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஊற்ற முடியாது. நம்ம அந்த ஆயிலை தான் திருப்பி ஊற்றி ஆகணும். ஸோ அதனால் கழட்டிக்குங்க. கழட்டணும், போல்டு உள்ள வந்து போச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் ஆயில் இருக்கும். ஸோ 2 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பக்கெட் எடுத்துக்கங்க, இல்லை ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் குண்டா எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கங்க. இதுதாங்க அந்த நெட்டு. ஸோ யாரெல்லாம் பவர் வீடர் வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் சீல் கழட்டிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா 2 ஆயில் சீல் இருக்கும். ஃபஸ்ட்டு சீல் பார்த்தீங்கன்னா நம்ம கழட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு போயிருக்கு பாருங்கள். இதனால தான் நம்மளுக்கு ஆயில் சீல் போயிருக்கு. ஸோ ரெண்டாவது சீலும் கழட்டணும் நம்ம. இப்போ ரெண்டு சீலாக கழட்டி ஆயிடுச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. பேரிங்கில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு ஆயில் ஸ்லீவ் அடித்தா மட்டும் போதும். பேரிங்லாம் எதுவும் போகலை, நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை ஆட்டி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஷேக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பேரிங் போயிருக்கும். ஸோ ஆயில் சீல் மட்டும் போயிடுச்சுன்னா லைட்டாக ஆயில் போயிருக்கும். அப்படின்னா நீங்கள் ஆயில் சீல் மட்டும் தான் போயிருக்குன்னு ஃபைன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம புது சீல் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை நம்ம வச்சு அடிச்சிக்கலாம்.
வேஸ்ட் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணினா தான் எதுவும் டஸ்ட் இருக்காது. டஸ்ட் இல்லைன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயில் ஸ்லீவ் உட்காரும். இங்கே டஸ்ட் இருந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்லீவ் கரெக்டாக உட்காராது. ஸோ அதனால் நல்லா டஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் சீல் எடுத்து போட்டுக்கலாங்க. புதுசாக வாங்கிட்டு வந்தது ஆயில் சீல் இதுதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா இப்படி உள் சைடில் போடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே சைடில் போடணும். இந்த ஆயில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் இது வந்து இந்த உள்ளர போகிற மாதிரி போடணும் நம்ம. ஓகே, இதை ஸ்டாப் பண்ண. நீங்கள் எப்போ ஆயில் ஸ்லீவ் அடித்தாலும் இதை பார்த்தீங்கன்னா இது மட்டமாக வச்சு அடிக்கணும். ஸோ மட்டமாக வச்சு அடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரிவர உட்காராது. திருப்பி குறுகிய காலத்திலே உங்களுக்கு ஆயில் சீல் போகிறது ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மாதிரி இந்த மாதிரி பைப் வடிவில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இதை எடுத்துருக்கோம். இதை வச்சு நம்மளுக்கு மட்டமாக தட்டணும். மட்டமாக தட்டினா தான் நம்மளுக்கு கரெக்டாக போய் உட்காரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சீலும் இதே பக்கம் தான் போடணும். நீங்கள் மாற்றி போட்டுறக்கூடாது, மாற்றி போடக்கூடாது. பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்லீவுமே அடிச்சாச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இந்த டஸ்ட்டு கப்பு போடணும். இந்த டஸ்ட்டு கப்பு நம்ம புதுசாக வாங்கி வந்துட்டோம். பழசு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த டஸ்ட்டு கப்பு எப்படி போடலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த டஸ்ட்டு கப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வச்சு அடிக்கணும். ஸோ மாற்றி வச்சு அடிச்சிட்டிங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏறாது, ஒரு பக்கம் ஏறாமல் இருக்கும். ஸோ திருப்பி கழட்டிட்டு வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் டஸ்ட்டு கப்பை நல்லாவே தட்டிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டஸ்ட்டு கப்பு டைட்டாக இருக்கணும். டைட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து தட்டிக்குங்க. தட்டிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டஸ்ட்டு கப் பிடுங்கிட்டு வராது. ஸோ டஸ்ட்டு கப் பிடுங்கிட்டு வராத அளவுக்கு நீங்கள் போட்டுருணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனை விவசாயிகள் பவர் வீடர் வச்சுருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி நம்ம ஆயில் சீல் மாற்றுறதுக்கு நீங்கள் மெக்கானிக் கூட்டு மாற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு சேஞ்ச் பண்ணுறது தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுக்குமே பண்ணலாம். அதுக்கு நம்ம புதுசாக மெக்கானிக்லாம் தேடி போக வேண்டிய வேலை இருக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நானே தான் மாற்றிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆயில் சீல், ஆயில் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் சிம்பிளான ரிப்பேர் பண்ணுற வீடியோக்கெல்லாம் நம்மளே பண்ணிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கூட நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஓகேங்களா? நம்ம டஸ்ட்டு கப் அடித்தாச்சு. டஸ்ட்டு கப்பு அடித்து முடிச்சுட்டு நம்ம ஆயில் கழட்டணும் பார்த்தீங்களா, அந்த நெட்டை திருப்பி பார்த்தீங்கன்னா போட்டு டைட் பண்ணிக்கலாங்க. டைட் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் இது கழட்டி வச்ச ஆயிலை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த நாளே எனக்கு ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் நான் ஆயில் மாற்றி 2 மாதம் தான் ஆகுது. அதுக்குள் 2 மாதம் கூட ஆகாது, ஒரு 4 மணி நேரம் தான் ஓட்டியிருப்பேன். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டரு வந்து டீசல் ஆயில் வந்து நம்மளுக்கு குறைஞ்சி போயிடுச்சு. ஸோ அந்த ஆயில் திருப்பி நம்ம வாங்கிட்டு வந்து ஊற்றினா தான் நம்மளை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நல்லா வண்டி ஓடும், இல்லைன்னா ஓடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் வந்துச்சுங்க. மறக்காமல் எப்போல்லாம் நீங்கள் ஆயில் மாற்றுறீங்களோ அப்போல்லாம் ஆயில் சீல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஸோ ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் கேஜ் கழட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிக்கலாங்க. நம்ம 2 டப்பாயில் ஒன்று வச்சுருந்தோம், பக்கெட்டில் ஒன்று வச்சுருந்தோம், அதை தான் ஊற்றிட்டுருக்கோம். இதுதாங்க ரொம்பவே கஷ்டம். இந்த வண்டியில் ஆயில் ஊற்றுறது ரொம்பவே கஷ்டம், ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும் ஆயில் ஊற்றுற இடம். ஸோ ரவை மிஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தா கீழே போயிடும். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.